வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். தீபாவளி கொண்டாட்டம் எல்லாம் முடிஞ்சு நம்ம சலிக்க சலிக்க கொண்டாடி எங்கள் பாப்பாவும் இன்றைக்கி ஊருக்கு போக போகிறா. கஷ்டமாக இருக்குது. அவள் போயிட்டு நீ வேலையை பார்க்கணும் இல்லைங்களா? உத்தியோகம் புருஷ லட்சணம். ஆனால் இப்போல்லாம் குழந்தைங்க லட்சணமாக ஆயிடுச்சு. எல்லா குழந்தைங்களும் பாவம் வெளிநாட்டில் வெளியூர் எல்லாம் தீபாவளி முடிஞ்சு போயிருப்பாங்க. எனக்கும் கஷ்டமாக இருக்குது அவள் போகிறத நினச்சி. ஆனால் அங்கே போய் அவள் பொழப்ப பார்க்கணும் இல்லையா? அவள் போயிட்டு வருவாள். அடுத்து ஒரு மாதம் 2 மாதம் கழித்து வருவாங்க. நிரந்தரமாக இங்கேயே வந்து வேலை பார்க்க கடவுள் அருள் புரியணும். அப்புறம் அது இன்னைக்கு வந்து நான் இந்த 30வது வீடியோங்க இது. இன்னைக்கு வந்து இந்த சுகர் சம்மந்தமாக பேசி ஆரம்பித்து 30வது வீடியோ. ஒரு 15 வீடியோ போடுற வரைக்கும் என் மைண்டு வந்து என் கண்ட்ரோலே பண்ண முடியல. நம்ம நோயாளி நோயாளி நோயாளின்னு சொல்லிட்டு மனசில் அதே பதிவாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் அது மறந்துட்டேன். அப்படியே சிட்டுக்குருவியாட்ட பறந்து பறந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, என்னடா நம்மளா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பல வருஷமாக ஒரு சிறையில் அடைச்ச மாதிரி ஏதோ ஒன்று மனக்கவலை, நோய், அது இதுன்னு என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணிடுச்சு. அது எல்லாமே யோசிச்சு பார்த்தா என் மனசு என்னை சிறைப்படுத்தி வச்சிருக்குது. எனக்கே அது புரியல. நான் என்னடா இப்படி நம்ம கஷ்டப்படுறோம், எல்லாமே கிடைக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் எதுவுமே கைக்கு வர மாட்டேங்குது. எல்லா உறவுகளும் நல்லா இருக்காங்க, ஆனால் எதுவுமே நம்மளை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி இல்லையே அப்படின்ட்டு ஒவ்வொன்றுமே அப்படிதான். எல்லா பொருளும் வீட்டில் இருக்குது, ஆனால் எனக்கு உதவியாக எந்த பொருளும் இல்லையே. அப்புறம் எல்லாமே குழம்பு நல்லா வச்சு சாப்பிட எனக்கு தெரியும், ஆனால் நான் வச்சு சாப்பிட மாட்டேன். இப்படி எல்லாமே நான் தப்பு பண்ணிட்டு மற்றவங்கள வந்து நீங்கள் இப்படிங்க, நீங்கள் அப்படிங்க, உங்களால் தான் எனக்கு அது, அவங்களால தான் அதுன்னு சொல்லிக்கிட்டே நான் வாழ்ந்துருக்கிறேன். எனக்கு அது எப்போன்னா இந்த வீடியோ போட ஆரம்பித்ததுக்கப்புறம் உங்களுக்காக நான் பேசாதவங்க என்னைய நான் திருத்த திருத்த எனக்கு அது கிளியர் ஆகி இந்த 15 நாள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது. அதாவது எனக்கு 50 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ 40 வயசு மாதிரி இருக்குது. உங்ககிட்ட பேச பேச இன்னும் 10 10 வயசாக குறைஞ்சிரும் அந்த மாதிரி. ஏன்னா சந்தோஷம் இருக்குது மனசில், ஒரு சந்தோஷம் வருது. என் வீடியோ யார் பார்க்குறீங்க பார்க்கல அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் எனக்கு எல்லாரும் பார்ப்பீங்க, இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் என் வீடியோ பார்ப்பீங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு என் மனசுக்குள்ளார. அப்படி அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அப்புறம் உள்ளுக்குள்ளார நம்ம வந்து நோய் நோயின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து ஒரு பெரிய பெருமையாக பேசிக்கிட்டு இருப்போம். ஐயோ எனக்கு சுகருங்க 5 வருஷமாக இருக்குங்க, 10 வருஷமாக இருக்குங்க, சுகருக்கு நான் அப்படி மாத்திரை எடுத்துக்கிறேங்க, இப்படி மாத்திரை எடுத்துக்கிறேங்க அப்படின்னு பேசிகிட்டு இருப்போம். அது வந்து என்ன தெரியுங்களா, நம்ம மனசு நம்மளை சிறைப்படுத்தி வைக்குது. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் கை கால் இழந்தவங்க ஓட்டப்பந்தயத்தில் ஓடி ஜெயிக்கிறாங்க. அப்புறம் நம்ம நிறைய மேதைகள் பார்த்தீங்கன்னா கை காலே அசைக்க முடியாது, தலை மட்டும்தான் அசையும். அப்படிப்பட்டவங்க கூட நிறைய சாதிச்சு அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிப்புலாம் கண்டுபிடிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க கண்ணு மட்டும்தான் அசையும். அப்படி இருக்கவங்க கூட நிறைய சாதிக்கிறாங்க. இப்போ கூட நான் 2-3 இது நான் இன்ஸ்டன்ட் வந்து யூடியூப்ல பார்த்தேன். ஒரு பொண்ணுக்கு வந்து திடீர்னு ஒரு 30 வயசு இருக்கிறப்ப ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, கை கால் செயல் இழந்துருது. அந்த பொண்ணு வந்து அதுக்கப்புறம் படிச்சு பெரிய பெரிய மேடைகள்ல பேசி அது ஒரு மோட்டிவேஷனா எனக்கு கிடைச்சு அதை நான் பெருமையா நினைக்கிறேன். பேர் மறந்துட்டேன், எனக்கு சாரி. நான் இன்னொரு வீடியோ போடுறப்ப நான் அவங்களோட பேரெல்லாம் சொல்றேன். அந்த மாதிரி இப்போ ஒவ்வொன்றுமே எனக்கு உங்களுக்கு ஒரு உங்க கூட பேசுறப்ப நான் என்னை திருத்திக்கிறதுன்னா பயந்துக்கிட்டு நான் இன்னும் திருத்திக்கிறேன். ஐயையோ, நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு 10 பேர் 100 பேர் நம்மளை பார்க்குறாங்க, நம்ம கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் மாற்றிக்கிறேன் என்னைய. அதனால் எனக்கு நோயும் நல்லாகுது, நான் என் வயசும் குறையுது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ரொம்ப நல்ல ஃபீலிங்காக இருக்குது. அப்புறம் இன்னைக்கு மனநலம் காப்போம் அந்த பகுதியில் நம்மளை நம்மளே சிறைப்படுத்தி வைக்கிறோம் இல்லைங்களா? அது எந்தெந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் வேணும்னு ஆசைப்படுவோம், அந்த பொருள் உடனடியாக நம்மளுக்கு கடவுள் கொடுக்க மாட்டார், ஆனால் கொடுப்பாரு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறது இல்லை. அதுக்குள்ளாரையே நம்ம மனசு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அதுவோ இதுவோன்னு சொல்லிட்டு நம்ம மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறோம். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, உறவுகள்கிட்டையும் அப்படிதான் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை நம்மளாவே வச்சுக்கிறோம். அப்புறம் அவங்க அதை பண்ணலை அப்படின்னோடனே நம்ம அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், என் வேலையே முடியறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகுது, அத்தனை வேலை செஞ்சுட்டு தான் ஏதோ ஒரு கேப்பில் ஒரு சின்ன ஒரு 10 நிமிஷத்தில் வீடியோ போடுறேன். எனக்கே இது வந்து ஒரு சாதாரண வீடியோ, அதுக்கே நான் வந்துட்டு பொழுதன்னைக்கு யோசிச்சு பார்த்தா மண்டையில் ஏறாது. கடைசி நேரத்தில் என்ன கடவுள் பேச சொல்கிறாரோ பேசிடுறேன். அப்படி இருக்கிறப்ப எத்தனையோ நல்லா வேலை வெட்டிக்கு போவாங்க அந்த லேடிஸு, வீட்டையும் கவனிச்சுப்பாங்க, உறவுக்காரங்க வந்து அவங்களையும் கவனிச்சுப்பாங்க. அப்புறம் ஜென்ஸுமே தான், ஜென்ஸும் சம்பாதிக்கிறாங்க, நல்லா குடும்பத்தை கவனிக்கிறாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அம்மா அப்பா ஒய்ஃபு குழந்தைங்கன்னு அவங்களும் ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே தான் அவங்களும் வாழ்கிறாங்க. இவ்வளோ பேர்த்துக்கும் நம்ம வந்து இப்படி எல்லாருமே பண்ணிட்டு இருக்கிறப்ப அவங்க ஒரு நம்மளுக்காக ஒரு ஃபோன் கூட பண்ணலையே, அவங்க என்னதான் பண்ணுறாங்களோ, நம்மளை நினைக்க கூட நேரம் இல்லை அப்படியெல்லாம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களை இல்லை லவ்வர்ஸை இல்லை ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபை ஒய்ஃபு ஹஸ்பண்டை அப்படியெல்லாம் வந்து நினச்சி சங்கடப்படக்கூடாதுங்க. அடுத்த நிமிஷம் அடுத்த நிமிஷம் எல்லாமே கடவுள் எழுதி வச்சது அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து அதில் மன உளைச்சலாகி அதுக்கு ஒரு இதை போட்டு சோறு தண்ணி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு அந்த கவலைங்கிற மன சிறையிலேருந்து ஒட்டச்சு சிறகடிச்சு பறந்து வெளியில் கூட்டை விட்டு வெளியில் வரணும். வந்து நம்ம வந்து டெய்லி ஒன்று ஒன்று ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுக்கிறணும் அப்படின்ற ஒரு நிறைய பேர் வந்து எல்லா இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு 45 50 வயசு பக்கம் பார்க்குறீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து வேலைகள்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும், உங்களுக்கு ஓஞ்சிருக்கும். வீட்டு வேலை மட்டும் இருக்கும். குழந்தைங்களெல்லாம் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பீங்க. அப்பப்போ அவங்க வந்துட்டு போகிறப்ப வேலை இருக்கும். ஃப்ரீயாக இருக்கிற லேடிஸை நான் சொல்கிறேன். நீங்கள் தனிமையாக இருக்கிற லேடிஸுக்கும் சொல்கிறேன், நீங்கள் வந்து தனிமையாக இருக்கோன்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கா, ஏதாவது இது பண்ணுறக்கான்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக் ஒன்று இருக்குங்க. என்னென்னா மிராக்கிள் மார்னிங்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு புக்கு எழுதியிருக்கிறாரு. அது சம்மந்தமாக நான் யூடியூப்பில் தான் படித்து நான் என்னை மாற்றிக்கிட்டேன். அதாவது நம்ம வந்து ஏதோ ஒரு சின்ன செடி நட்டுக்கலாம். செடி நடுறது நம்ம வீட்டை சுற்றி ஒரு காய்கறி தோட்டம் மாதிரி போட்டு அதை பராமரிச்சுக்கலாம். அப்புறம் வந்து நிறைய டைம் இருக்குது தனிமைன்னு சொல்கிறக்கா அவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு விலங்கை நம்ம எடுத்து வளர்த்தோம்னா அதுங்களை விட்டுட்டு வெளியூர் கீரி போகிறப்ப நம்மளுக்கு அது சங்கடமாக இருக்கும். அதுக்கு பதிலாக ஒரு செடி வளர்த்தோம்னா ஒரு காய்கறி நம்மளுக்கு வேண்டிய கீரை இதெல்லாமே நம்மளே வளர்த்துக்கலாம். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, சும்மா போய் அக்கம் பக்கத்தில் உட்காந்து ரொம்ப நேரம் அவங்க ஃபேமிலி மேட்ரெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. அதெல்லாம் பற்றி பேசவே பேசாதீங்க, அதெல்லாம் வேண்டாம். என்னன்னா அவங்க வீட்டில் 1000 நடக்கும், நம்ம வீட்டில் 1000 நடக்கும். டெய்லி அதை பற்றியே மாற்றி மாற்றி பேசுறதுனால போரும் அடிக்கும், அது மன உளைச்சலாகவும் நம்மளுக்கு ஆகும். அது தேவையில்லாத வேலை நம்மளுக்கு. அதே மாதிரி நம்ம வீட்டில் என்னென்ன வேலைகள் மிச்சம் மீதி நம்ம ஏதாவது மூளை முடுக்கெல்லாம் க்ளீன் பண்ணாமல் வச்சுருப்போம். அப்புறம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு எப்பயோ கற்றுக்கிட்ட ஒரு கலை இருக்கும், அதை கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 80 வயசு ஆகுறாங்கன்னா கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணுங்க. கடவுள் அவங்க தனிமையில் இருக்காங்கன்னா சும்மா யாராவது பேச்சு துணைக்கு வாங்க வாங்கன்னு நம்ம அவங்களையும் அவங்க உங்கள் வயசில் நீங்கள் ஓடின மாதிரி அவங்களும் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் 1000 வேலை இருக்கும். அப்போ அவங்கெல்லாம் வரலையே வரலையேன்னு அவங்கள கசாமுசான்னு திட்ட வேண்டியது, அவங்கள இது பண்ண வேண்டியது. அப்புறம் அந்த அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் இப்போ நானே ஒரு 80 வயசு ஆகுறேன்னா எனக்கு இன்னுமே இப்போ இருக்கிற வேலையெல்லாம் அப்போ இருக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி. ஒரு வேளை நான் இருக்கிறேங்கிறப்ப அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா பகவத்கீதை படிப்பேன், குரான் வாங்கி படிப்பேன், இது பண்ணிப்பேன். ஏன்னா கடவுள் இப்படி சொல்லிட்டு போயிருக்காருங்க, அவ்வளோ பாடம் சொல்லிட்டு போயிருக்காரு. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு 50 வயசுக்கு மேலே நம்ம யோசிக்கணுங்க. ஆன்மீகத்தை யோசிக்கணும். நம்ம ஏன் இங்கே வந்தோம், இத்தனை பூமி இருக்குது, இத்தனை கோள்கள் இருக்குது, இவ்வளோ இது இருக்குது, இதெல்லாம் எங்கேருந்து யார் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறாங்க, எப்படி அது நிற்கிது, அதெல்லாம் யோசிக்கிறப்ப ஏதோ ஒரு சக்தி நம்மளை இயக்குதுன்னு தெரியுது இல்லையா? அந்த சக்தியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
மனசு அப்போ வந்து லேசாகும். மனசு வந்து பாரம் ஆகவே ஆகாதுங்க. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கடவுளை தெரிஞ்சுக்கிற முயற்சி பண்ணுறோமோ அவ்வளோ அவ்வளோ மனசு லேசாகும். நம்மளுக்கு வேண்டியது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் நம்ம கவனம் செலுத்தவே கூடாது. நம்மளுக்குள்ளே நம்ம கவனம் செலுத்தணும். நம்மளுக்கு என்ன தேவை, நம்ம வேலை செய்கிறோம், அதுக்கு என்ன தேவை, நாளைக்கு என்ன செய்யலாம், இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையே நம்மளுக்கு போதும். அதை வெளியே பற்றி நினைக்கிறக்கு. அதை விட்டுட்டு அவங்க வீட்டில் என்ன நடந்திருக்கும், அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க வீட்டில் இப்படி, அதெல்லாம் நினைக்க தேவையே இல்லை. இன்றைக்கி வந்து இது ஒரு பெரிய விஷயமா இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் குழந்தைங்கள படிக்க வச்சு எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறாங்க, தனிமையில் வாழ்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கே கஷ்டமாக இருக்கும். ஏன் அவங்க குழந்தைங்களோட நம்ம இப்போ எனக்கே ஒரு பயம் வந்துருச்சு. இப்போ நானும் குழந்தைங்க குழந்தைங்கன்னு இருக்கிறேன். அவங்களும் விட்டுட்டு வெளியூரில் போய் இருந்தாங்கன்னா நான் தனிமையாக என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. ஆனால் நான் ஒரு யோசனைக்கு வந்துட்டேன். நம்ம குழந்தைங்க படிக்கிறாங்க, அவங்க சூழ்நிலை எப்படியோ கடவுள் அமைச்சிருக்காரு. ஆனால் நம்மளுக்கு அதுக்கான பொறுப்பை அடுத்தது கொடுத்துருவாரு, கடவுளே கொடுத்துருவாரு. பிஸியாக இருமா, நீ ஒரு ஆன்மீக சொற்பொழிவு போய் கேளு, ஒரு பாட்டு கற்றுக்கோ, ஒரு வீணை கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய பேர் நான் பார்க்குறேன். இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் இல்லாமல் நல்லா நடமாட்டோம். ஒன்றே ஒன்று நம்மளுக்கு வேணும், நம்ம சாகிற வரைக்கும் நம்ம கை கால் சுகம், பெட்டில் படுத்துக்கிட்டு அடுத்தவங்க உதவியை எதிர்பார்த்துட்டு வாழக்கூடாது. அவங்களோட நீ எந்திரிச்சு வந்து தண்ணி மொண்டு கொடு, நீ வந்து எனக்கு கடைக்கு போயிட்டு வா, அப்படி யோசிக்கக்கூடாது. நம்ம 100 வயசு வாழ்ந்தாலும் என்ன யோசிக்கணும்னா, அந்த 100 வயசுலேயும் அந்த நிமிஷம் வரைக்கும், சாகிற அந்த நொடி வரைக்கும் நம்ம கை கால் சுகத்தோட ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக ஆண்டவன் வச்சுக்கணும். அதுக்கு தான் நம்ம உடற்பயிற்சி, சாப்பாடு கண்ட்ரோல், மனப்பயிற்சி இதெல்லாம் வேணும். நெக்ஸ்ட்டு அடுத்த இந்த 10 வீடியோ முடிஞ்சிருச்சு. மனசு சம்மந்தமாக போட்டால் நிறைய பேர்த்துக்கு போர் அடிச்சிருக்கும். ஆனால் அதில் இருக்கிற மைனூட் பாயிண்ட்டை நீங்கள் தயவு செஞ்சு நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு பாடம் அதுலேருந்து கிடைக்கும். அடுத்த வாரம் என்ன போடுறேன்னு தெரில. நாளையிலேருந்து இன்னொரு புதுவிதமான விஷயங்களை எடுத்து உங்களுக்கு சொல்லலான்னு நான் ஒரு ஐடியாவில் இருக்கேன். அது உங்களுக்கு நான் அதாவது உங்களுக்குங்கிறப்ப எனக்கும் நான் ஒரு பாடம். அது நான் ஒன்று கற்றுக்கிட்டு அது உங்களுக்கு நான் ஏதாவது ஒன்று சொல்கிறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது டக்குன்னு நம்ம சொல்கிறப்ப ஒரு ஓ ஆமாம் இதை மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் எடுத்து நான் உங்களுக்காக போடலான்ட்டு இருக்கேன். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது என்னை போல் ஒரு ஆத்மாவுக்கு ஆறுதலாக இருக்குது பார்க்குறது. அப்போ அதை வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஏதாவது நிறை குறை இருந்தால் சொல்லுங்கள் தயவு செஞ்சு. எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் ஏதோ ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் ஏதோ ஒரு உபயோகமாக இருக்கணும், என் நேரம் மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரி கருத்து இருந்தால் என்னோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி. ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. என் குருநாதர் பாதங்கள் சரணம்.